ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாட்டு ஒன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் அப்படிங்கிற படத்துல மானம் இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் அந்த பாட்டு. இந்த பாட்டும் நம்ம தலைவர் ilaiyaraaja மாயாமாளவ கௌளி ராகத்தில் தான் இதை கம்போஸ் பண்ணிருக்காரு. வாலி ஐயா எழுதின பாட்டு, நவரசநாயகன் karthick. அந்த லேடி ஆக்டர் ஆக்ட்ரஸ் எனக்கு தெரியல அவங்க பேரு, பட் அவங்க ஒரே ஒரு இந்த படத்தை இந்த படம் மட்டும் தான் நடிச்சாங்க, அப்புறம் எதுவும் நடிக்கல, அதனால தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க பேர் என்னன்னு தெரியல. இது என்னோட ஸ்கூல் டேஸ்ல தான் அந்த படமும் வந்துச்சு. இந்த பாட்டு அப்ப தெரியாது இது மாயாமாளவ கௌளி ராகம்னு, பட் இப்ப தெரியுது மாயாமாளவ கௌளி ராகம்ட்டு. ஓகே, இப்போ பாட்டோட ஆரோகண ஆரோகணம் மட்டும் பாருங்க. சரே காமா பாத நீ சா சா நீ தா ப மா க ரே சா. One two three four. மானோ இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலதான், இந்த ராசாத்தி தோளில் மூடிச்ச மாலதான். மானோ இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலதான், இந்த ராசாத்தி தோளில் மூடிச்ச மாலதான். எனக்கு அது கிடைச்சதம்மா, நினைச்சது பழிச்சதம்மா, என்னம்மா கண்ணம்மா கண்ணம்மா கைய தட்டுவானோ ஈடி ஈடிக்க மத்தாளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலதான், இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலதான். பொண்ணுமணி பூட்டி பூவிலங்கு சூட்டி கண்ணி வரும் நேரம் அப்ப தன்னால் தீரும் பாரம், அதன் பின்னால் போதை ஏறும். கட்டிலுக்கு மேலே ரெட்ட கிளி போலே ஒட்டி நின்னு பாடும் இளவட்ட மோகம் தேடும், அதில் சொர்க்கம் நேரில் கூடும். வாழ்நாளில் நினைக்காத புது நாள் இது, காணாத கலையாத கலைதான் இது. தேனோடு திணையாக இணையானது, மானோடு மானாக துணையானது. எண்ணம்தான் உள்ளது என்னமோ சொல்லுது, கண்ணம்மா வண்ணம்மா இன்பமா பொங்கி வருவானோ ஈடி ஈடிக்க மத்தாளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலதா, இந்த ராசாத்தி தோளில் மூடிச்ச மாலதா. எனக்கு அது கிடைச்சதம்மா, நினைச்சது பளிச்சதம்மா, சொல்லம்மா என்னம்மா கண்ணம்மா கைய தொட்டு வானோ இடி இடிக்க மத்தாளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலதான். ஓகே, இப்போ இதை நம்ம நோட்ஸாக சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா, மானோ இடி இடிக்க மத்தாளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலதா இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலதா. இதை நோட்ஸா பாடுற மாதிரி இருந்துச்சா, கம பா ப ப ப ப ப ச ச ச நி நி த ப மம்ம கரி ச ச சரி காக சரி மாமா கம கரி ச ச ச சரி காக சரி மாமா கம கரி ச. நினைச்சது பளிச்சதம்மா, எனக்கு அது கிடைச்சதம்மா, என்னம்மா கண்ணம்மா கண்ணம்மா கைய தொட்டு பாப்பாதாதா பாப்பாதாதாப்பா பாப்பாதாதா பாப்பாதாதாப்பா தாதாதாமா பப்பப்பாகா கம ப சா நி த ப ம க ம ப ப ப ப ப ப ச. அவ்வளவுதான். இப்ப அடுத்த சரணம். பொண்ணு மணி பூட்டி பூவிலங்கு கூட்டி கண்ணி வரும் நேரம் அப்ப தன்னால் தீரும் பாரம் அதன் பின்னால் போதை ஏறும். கட்டிலுக்கு மேலே ரெட்ட கிளி போலே ஒட்டி நின்னு பாடும் இளவட்டம் மோகம் தேடும் அதில் சொர்க்கம் நேரில் கூடும். ரி சரி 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 தப மககா தப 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 த பத ச ச நி த ப ப ப பத ச ச நி த ப ப ப. திருப்ப அது ரிப்பீட் ஆகுது. ரி சாரி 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 சானி த ப ம க க த ப த ப த ப த பத ச ச நி த ப ப ப பத ச ச நி த ப ப ப. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா, வாழ்நாளில் நினைக்காத புது நாள் இது, காணாத கலையாத கலைதான் இது. இது அப்படியே நோட்ஸ் சொல்றப்ப சமாக மபதாப தனி சாரி ரிசனி தபம சமாக மபதாப தனி சானி தப.
இப்படி இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா
எண்ணம்தான் துள்ளுது என்னமோ சொல்லுது, கண்ணமா என்னமா இன்பமா பொங்கி வரும் வானம்
அப்படி வருது இல்லையா? ஸோ இதான் அதுக்கு நோட்ஸ்.
தாத பாப்பா தாத மம பாக பாப்பா தாத மம பாக தாதா தமா பப்ப பாக கம ப சா நி த ப ம க ம ப ப ப ப ப ப சா.
Thank you.